ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா.
உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் மகாலட்சுமியை பற்றி சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவும் வெகு சிறப்பான பதிவு, பயனுள்ள பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, கனகதாரா சோஸ்திரம். கனகதாரா சோஸ்திரம் வந்து பிறந்த கதை என்ன, அதை வந்து நம்ம எந்த நாட்களில் வந்து பயன்படுத்துவது சிறப்பு தரும் நமக்கு?
ஓகேம்மா. பொதுவாக இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆதிசங்கரால் இயற்றப்பட்டது. அவர் ஒரு பெரிய இந்து தர்மத்திற்கே உதித்த ஒரு மகான் அப்படின்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும்.
தெரியும்.
இருந்தாலும் மகான்களுடைய படைப்பு எதற்காக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி இறைநிலையை சமப்படுத்தக்கூடிய விஷயத்திற்காகத்தான் இறைவன் மகான்களை படைக்கின்றார். ஏன்னா அந்த மகான்களுடைய தன்மை எப்போதுமே தியாகத்தினுடைய மறுவெளிப்பாடாகத்தான் இருக்கும். நம்ம ஆதிசங்கரர் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரமண மகரிஷி எடுத்துக்கிட்டாலும் சரி, இறைவனை வழிபட்டு பேறு பெற்ற மகரிஷிகள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அனைவருமே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்ததற்கான காரணம் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இறைவனுடைய அவதாரம் நிகழ வேண்டும், அது நன்மையை தர வேண்டும். அப்படி இந்த சாக்த நிலையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய சக்திகளை பற்றி நாம் உணரணும் அப்படின்றதற்காக படைக்கப்பட்ட ஒருவர் தான் ஆதிசங்கர பகவத் பாதார்.
ஆதிசங்கர்.
பொதுவா இவர் வந்து பாத்தீங்கன்னா கேரளால பிறந்தார் அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இவர் வந்து ஒரு சிறு பாலகனாக இருக்கின்ற பொழுதே சந்நியாசம் பெற்றவர்.
ம்
பொதுவாக சந்நியாசம் பெற்றால் உழைத்து உண்ணக்கூடாது அப்படின்றது விதி.
ம்
யாசகம் பெற்றுதான் தன்னுடைய வாழ்க்கையை என்ன பண்ணணும்னா ஓட்டணும்.
ம்
அதனாலதான் இன்னைக்கும் காசியில பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சந்நியாச புருஷர்கள் யாராவது யாசகம் கொடுத்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து சரியா இருக்குமே தவிர, ஒரு பணத்தை கொடுத்தோ பொருளை கொடுத்தோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா என்னைக்குமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க, பணமாக பெற மாட்டார்கள்.
வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ம் உணவா, ஆமாம் ஆமாம், பணமாக வாங்க மாட்டாங்க.
உண்மையான சன்னியாசிகள் என்ன பண்ண மாட்டாங்க, பணமாக பெற மாட்டார்கள், உணவாகத்தான் நேரடியாக பெறுவார்கள்.
ம் அது வந்து சந்நியாச தர்மமா சார்? அதுதான் நம்ம
சந்நியாச தர்மமே அதுதான். சன்னியாசிகள் யாருமே பணத்தை வந்து கையால் வந்து பெறக்கூடாது. அது போல இன்னைக்கும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
ம்
ஆனா இவர்கள் எல்லாம் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா மக்கள் பணம் கொடுக்குறாங்க.
பணத்தை கொடுக்கறது
அது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கும் வாழும் நிலையில இருக்கிற நிறைய சித்த புருஷர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கிட்ட நீங்க என்ன பண்ணணும், அவங்க எதை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு அக்கம் பக்கத்துல கேட்டு அவங்க பக்கத்துல கொண்டு போய் வைக்கலாமே தவிர எக்காரணத்தை முன்னிட்டும் பணத்தை கொடுத்து பெறுவது, அவங்க கையால பெறுவது, இந்த மாதிரியான தவறான விஷயங்களை பண்ணக்கூடாது.
கேட்டுட்டு
அது மிகப்பெரிய பாவம். சித்த புருஷர்களை பொறுத்தளவுல பணம் என்பது அவர்களுக்கு கர்மா.
மனிதர்களே அதிக பாவம் இருப்பதனால் தான் மனித மொழிகளிலிருந்து அவர்கள் மொழி வேறுபட்டு இருக்கும்.
வேறு. ஆமா, ஆமா.
அவங்க நம்மளை பார்த்தாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரியே நம்ம என்ன பண்ணுவோம்னா அவர்களை பார்த்து தரிசிப்போம். அவர்கள் மொழிகள், அவரிடம் யாருக்கிட்ட பேசுறாங்க, அவர்கள் பேச்சுவார்த்தை எப்படி, இப்படி எதுவுமே நமக்கு புரியாது.
ம்.
புரியாத ஒரு மொழியில தான் என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா யோகிகள் வந்து இருப்பாங்க.
இருப்பாங்க.
அதற்கு காரணம் என்னன்னா பூலோகத்தில் இருக்கக்கூடிய உடம்பை அழித்தவர்கள் அத்தனை பேருமே அப்படிதான் இருப்பாங்க. ஓகேவா? அதாவது பித்தனை போல சித்தர்கள் எல்லாம் பித்தனை போல இருப்பார்கள் அப்படின்றதனுடைய அடையாளத்திற்கேற்ப.
ம். பித்தனை போல.
அப்படி என்ன பண்றார் அப்படின்னா அந்த யாசகத்தை பெறுவதற்காக ஆதிசங்கரர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு வீடாக வருகிறார்.
ம்.
அந்த வந்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு கிழிந்த கூரை உள்ள ஒரு வீடு.
ம்.
ஆனா அந்த கிழிந்த கூரையிலும் வாசல்ல கோலம் போட்ட ஒரு வீடு. கிழிந்த கூரையாக இருக்கிறது, ஆனா வாசல்ல கோலம் போட்டு சாணம் போட்டு மெழுகி வீடை பார்த்தா ரொம்ப மங்களகரமாக இருக்கிறது.
ம். ஆனா வாசல்ல கோலம் போட்டு.
ஆஹ் பிச்சான் தேகி அப்படின்னா பிச்சை இடுங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி ஆதிசங்கரர் வந்து குழந்தை வடிவத்துல வந்து கூப்பிடுறாரு.
ம். ம்.
அங்க இருக்கக்கூடிய பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா வெளியே வந்து எட்டி பார்க்கறாங்க.
ம்.
ஒரு அழகான குழந்தை, பிரகாசமான முகமுடைய குழந்தை. இன்னைக்கெல்லாம் நமக்கு எண்பது வயசானாலுமே ஆன்மீகத்தை பத்தி தெரிய மாட்டேங்குது. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயது பாலகன் வந்து ஒரு சந்நியாச நிலையில் இருக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஒரு சின்ன பாலகன்.
அப்போ அதை பார்த்த உடனே அந்த தாய்க்கு வந்து கண்ணீர் அதிகமாக வருகிறது. என்னன்னா பிச்சாந்தேகின்னு கேட்கும் பொழுது அவங்க வீட்டுல பிச்சை இடுவதற்கு எதுவுமே கிடையாது.
இல்லை.
அப்போ என்னன்னா வீடு ஃபுல்லா போய் தேடி பார்க்கறாங்க. ஏன்னா பல காலங்களாக அடுப்பு எரியலை, ஆனா பக்தி மட்டும் இருக்குது, சுத்தம் மட்டும் இருக்கிறது.
இருக்கு.
இப்ப என்ன பண்றாங்கன்னா உப்பு பானையில ஒரு அழுகிய நெல்லிக்கனி இருக்குது. என்ன நெல்லிக்கனி?
ம். அழுகிய நெல்லிக்கனி
அழுகிய நெல்லிக்கனி. பாதி சாப்பிட்டு அழுகி பாதி உள்ள ஒரு நெல்லிக்கனி இருக்கிறது. அது அந்த குழந்தையுடைய பசியை தீர்க்குன்றதை நம்பி கொண்டு வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த தட்டில் இடுகிறார்கள். அப்போ ஆதிசங்கரர் கே பார்த்து கேட்கிறாரு, இந்த வறுமை நிலையிலும் இப்படி தானம் செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கிறதே, இந்த தர்மம் செய்யக்கூடிய குணம் இருந்தும் உங்களுக்கு ஏன் நீங்க வந்து இந்த அளவுக்கு கஷ்டத்தோட வாழுறீங்க அப்படின்னு கவலைப்பட்டு என்ன பண்றாருன்னா கனகதாரா சோத்திரத்தை பாராயணம் செய்கிறார்.
இருக்கு.
அந்த இடத்துல எதற்காக செய்கிறார்னா அந்த பெண் கொடுத்த தர்ம குணத்தை, அதாவது எதிர்பாராமல் வழங்கிய விஷயம் அது, அதை கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் மன்னிப்பு கேட்டு கொடுக்குறாங்க.
ம். கஷ்ட நிலையிலும் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம்.
என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான், என்கிட்ட வேற எதுவுமே கிடையாது, ஏழ்மையில் என் குடிசையை பார்த்தாலே தெரியும் சுவாமின்னு அந்த குழந்தைக்கு சொல்லும் பொழுது ஆதிசங்கரர் என்ன பண்றாருன்னா கனகதாரா எனும் சோத்திரத்தை இயற்றுகிறார், பாடுகிறார்.
ம். இதுதான். ம்.
கனகம் என்றால் தங்கம்னு பொருள், தாமரை என்று பொருள், மகாலட்சுமி என்று பொருள்.
மூன்று விதம்.
தாரா என்றால் கனகத்தை தாராளமாக வழங்குபவள். அதாவது தாரா என்றால் தடையில்லாதவள், தடையில்லாது நமக்கு கேட்டதை கொடுப்பவள்னு பொருள்.
ம்.
இந்த வார்த்தையிலேயே பணவசீகரம் இருக்கு.
இருக்கு.
கனகதாரா அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்ன ஆயிடும்? பொருள் வசியம் ஏற்படும்.
சொர்ண மழை.
இப்போ இந்த கனகதாரா சூத்திரத்தை வந்து பாராயணம் வந்து பண்றாரு. அப்ப வந்து லட்சுமி தேவி என்ன பண்றாங்கன்னா தோற்றம் அளிக்கிறார்கள்.
ம்.
எதனால தோற்றம் அளிக்கிறார்கள்? அந்த சிறுவனாக இருந்தாலும் அந்த கள்ளம் கபடம் இல்லாத குழந்தை மனதில் தான் பக்தி இருக்கும். குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
ஒன்று.
பக்தி எப்போ சிறப்பா இருக்கும்னா ஆசை இல்லாத நிலைமை ரெண்டு டைம். ஒன்று ரொம்ப குழந்தையான நேரம், இன்னும் ஒன்று அதிகப்படியான முதிர்ந்த காலம். இந்த ரெண்டு டைம்லையுமே நமக்கு எதிலும் என்ன இருக்காது, பற்று இருக்காது.
ஆசை இருக்காது.
அந்த நேரத்தில் தான் இறைவனுடைய முக்தி உறுதியாக என்ன பண்ணும், கிடைக்கும்.
இருக்கும்.
அதனாலதான் வயதானவர்களை குழந்தை மாதிரின்னு சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன்று
இந்த நேரத்தில் அம்பாள் தோன்றுகிறாள். எவ்வாறு தோன்றுகிறாள் அப்படின்னா, குடம் முழுவதும் தங்க நெல்லிக்கனிகளோடு காட்சியளித்து எந்த கூரை பிரிந்திருந்ததோ அந்த கூரையின் வழியாகவே அந்த நெல்லிக்கனியை என்ன பண்றாங்கன்னா கொட்டுறாங்க.
கொட்டுறாங்க.
அதுதானே சொல்லுவோம் இல்லையா, கொட்டினாலும் கூரையை பிச்சுட்டு கொட்டணும்னு சொல்றோம் இல்லையா, அது போல கொட்டுறாங்க.
கூரைய பிச்சிட்டு கொட்டணும்.
இதனுடைய கொட்டியதற்கு பிறகு அந்த பாராயணங்கள் எல்லாம் பாடியதற்கு பிறகு ஆதிசங்கரர் எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார் அப்படின்னா, அம்பிகையினுடைய அழகை மட்டும்தான் நிறைய வர்ணிக்கிறார். அந்த கனகதாரா சோத்திரத்தை நீங்க நிறைய படிச்சோம்னா அதுல தமிழ்ல வந்து கண்ணதாசன் வந்து மொழிபெயர்ந்திருக்கிறார்.
ம். படிச்சா.
அதை நீங்க கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அதை வந்து நம்ம கவனிச்சு பார்க்கும் பொழுது அந்த வரிகள் எல்லாம் அம்பிகையினுடைய முகம், கண்கள், மூக்கு, வாய், காது, சடை அத்தனையுமே வர்ணிக்கக்கூடிய வரிகள். இத்தனையும் இருந்து நீ மட்டும் செல்வந்தராக இருந்தா நல்லா இருக்குமாமா, இந்த பக்தியில் இருக்கக்கூடிய இவர்களையும் நீ பாருன்னு கேட்ட உடனே அம்பாள் பார்த்த வண்ணம் என்ன பண்றாங்கன்னா அந்த தங்க நெல்லி கனிகளை கொடுக்கறாங்க. கொடுத்ததற்கு பிறகு அவங்க மிகப்பெரிய செல்வந்தராகவும் மாறிவிடுகிறார்கள். இதிலிருந்து நாம் அடிப்படையில என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், எதை கொடுக்கிறோமோ அதையே தானமாக பெறுகிறோம். அப்போ திருமகள் வழிபாட்டில் நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை அந்த வருடம் அதிகம் பெறுவீர்கள்னு அர்த்தம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய தகுதிகள் எவ்வளவு வளர்ந்தாலுமே அந்த ஜாக்கெட் பிட்லயே நிற்பாங்க.
ம். அதை தாண்டி புடவைக்கு போறதில்ல.
சரிங்களா? அந்த ரெண்டு வாழைப்பழத்திலேயே நிற்பாங்க. புரியறதா? ஆனா தன் தகுதி எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறதோ வளர்ந்திருக்கிற அளவுக்கு வரலட்சுமி நோன்பு காலகட்டத்தில் ஒவ்வொரு விரத காலகட்டத்திலும் பெண்களுக்கு தங்கம், வெள்ளி, வைரம் இது எல்லாமே கொடுக்க கொடுக்க அவர்கள் வாழ்வை உயர்ந்ததை லட்சுமிக்கு நன்றி கடனாக நம்ம செலுத்துகிறோம்னு அர்த்தம். நம்ம கொடுக்கிற பொருளிலேயே லட்சுமி நம்ம வீட்டுல எந்த அளவுக்கு இருக்கான்றது தெரிஞ்சுக்கலாம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய
அதன் அளவு தான் லட்சுமி நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நாம நிறைய பொருள் ஈட்டி நிறைய பணக்காரர்களாக இருந்து அந்த பொருளில் குறைவு வைத்தால் கட்டாயமா நமக்கு அந்த லட்சுமி நோயாக மாறி நமக்கு அந்த பணத்தை வேறு வழியில் விரயம் செய்ய வைப்பாள் என்று பொருள்.
செலவு.
உடனே கேட்கலாம், எப்படிங்க வந்து நம்ம பணத்தை வந்து வேஸ்டா இன்னொருத்தவங்களுக்கு ஒரு தங்க நாணயம் வெள்ளி நாணயம் எல்லாம் கொடுக்கறதுன்னு. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம இந்தியாவிலே பெரிய பணக்காரங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க மேரேஜ் நடந்தது, அவங்க வீட்டு விருந்தே வந்து தங்கத்தட்டு வெள்ளித்தட்டுல தான்.
ம், ம். ஆமா. ம், ஆமா.
அவங்க நினைச்சிருந்தா அவங்க மட்டும் சாப்பிட்டுருக்கலாம், ஆனா எல்லாருக்குமே போட்டாங்க, எல்லாருக்குமே அவங்க தகுதிக்கு இணையான ஒரு பொருளை கொடுத்தாங்க.
மத்தவங்களுக்கு ஆமா. ம். கொடுத்தாங்க. ஆமா.
இப்ப அந்த இடத்துல கோடிகளுக்கு பிரச்சனை இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியுமா?
இல்ல.
முடியாது. ஏன்? இதற்கு நானே ஒரு பெரிய சாட்சி. எப்பொழுதுமே நான் பல ஆண்டுகளாக வரலட்சுமி நோன்பு எடுத்து வர, அதனுடைய தொடக்கத்துல நான் முதல்ல செஞ்சது ஒரு ஜாக்கெட் பிட்டு அஞ்சு ரூபாய் நாணயம் வெற்றிலையில வச்சு கொடுத்தேன்.
ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருடம் நூறு ரூபாய் புடவை வைத்து கொடுத்தேன். அதற்கு அடுத்த வருடம் வெள்ளி நாணயம், அதற்கு அடுத்த வருடம் தங்க நாணயம். இப்படி அந்த ஒவ்வொரு வரலட்சுமியினுடைய விரத காலகட்டத்திலும் இருந்த பொழுது ஒவ்வொரு வருடத்திலும் அம்பிகை மாற்றம் தந்தாள். அதற்கு அடுத்தபடியாக நான் கொடுக்கக்கூடிய தானத்திலும் நான் மாற்றத்தை கொண்டு வந்தேன்.
மாற்றம் இருக்கு.
ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய விரதத்திலும் ஒரு வளர்ச்சி என்றால் அந்த வளர்ச்சிக்கு இணையான தானத்தை நாம் கொடுக்க வேண்டியது அவசியம். இந்த ஃபார்முலாவை யார் கரெக்டா யூஸ் பண்றாங்களோ அவங்க தான் வரலட்சுமி நோன்புல சிறப்பான பலனை பெறுவார்கள். இப்ப நோன்பை மட்டும் எடுத்துட்டு பணத்தை மட்டும் பெற்றுக்கிட்டுட்டு போன வருஷம் என்ன கொடுத்தோமோ அதையே இப்ப கொடுத்தோம்னா என் வீட்டில் லட்சுமி இல்லை, நான் வளரல அப்படின்னு மறைமுகமாக தானத்தின் பலனை நீங்க சொல்றீங்க.
நம்ம எதுவும் கொடுக்கல.
அதனால கனகதாரா உங்களுக்கு வரமாட்டார்கள். உங்களுக்கு உங்கள் தகுதியை எந்த அளவிற்கு அம்பிகை வளர்த்திருக்கிறாளோ அதிலிருந்து ஒரு சதவீதம் நீங்கள் தானம் அளிக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. அதுவும் யாருக்கு கொடுக்குறீங்க? ஏழை பெண்ணுக்கு கொடுக்குறீங்க.
ம்.
யாருக்கு கொடுக்குறீங்க?
ஏழை ஏழை.
தகுதி உள்ளவருக்கு கொடுக்கறதுல வந்து இங்க பலன் கிடையாது. அந்த பொருளையும் அந்த நகையையும் அந்த புடவையையும் பார்க்காத ஒரு பெண்ணுக்கு நீங்கள் வந்து கொடுக்கின்ற பொழுது அந்த பெண் மகிழக்கூடிய சந்தோஷம் இருக்கு இல்லையா, அந்த சந்தோஷம்தான் கனகதாரா சோத்திரத்தில் மகாலட்சுமி எழுந்தருளிய கோலத்திற்கு சமமானது.
ஓகே.
நீங்க ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது ஒரு பெண்ணுடைய முகத்துல ஒரு முகந்த மலர்ச்சி பாக்குறீங்கல்ல, அந்த மலர்ச்சியினுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அம்பிகையினுடைய நின்ற தோற்றம் இருக்கிறது.
ஒரு சந்தோஷம். ஆமா, ஆமா.
அப்போ கொடுத்ததினால் நம்ம வீட்டுடைய பணப்பெட்டி நொம்புறதுன்னு அர்த்தம்.
ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஆமா. கொடுக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே இந்த பதிவை பார்த்துட்டு சிந்திச்சு கொடுக்கணும் அப்படின்றது தான்.
நிச்சயமா. அதனால தகுதிக்கு மீறி நீங்க கடன் வாங்கி பண்ண வேண்டாம்.
கொடுக்கக்கூடாதா?
உங்க தகுதி என்னவோ அதற்கு இணையாக பண்ணுங்க. நிச்சயமா அந்த டைம்ல இந்த கனகதாரா சூத்திரத்தையும் பாராயணம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல தாராளமா காலை நேரத்துல படிக்கலாம். என்னை பொறுத்தளவுல மக்கள் என்ன பண்றாங்கன்னா, பதிகம்னா அது பூஜரை விளக்கேத்தி வச்சுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது. அதாவது தோஷம் இல்லாத இடம் மொட்டை மாடி வானம்.
ஆகாயத்தை பார்த்தாலே நமக்கு தோஷம் தீந்துரும். ஆகாயத்தை பார்த்தாலே என்ன தோஷம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு எது நடக்கணும்னாலும் ஒரு இயற்கையான சூழல்ல ஆகாயத்தை பார்த்து எந்த விதமான பஞ்சபூதத்தினுடைய தொடர்பே இல்லாமல், ஏன்னா எல்லா பூதத்தையுமே கட்டி ஆள்பவன் ஆகாயம், ஆகாயத்துக்குள்ளதான் அத்தனையுமே.
ம். நமக்கு தோஷம் எல்லாம் தீர்ந்துடும்.
அது நினைச்சா எல்லா பூதத்தையுமே என்ன பண்ணிடும், சம்ஹாரம் பண்ணிடும். ஆகையினால நேரடியா நம்ம ஆகாயத்துக்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனைகளை சொல்லும் பொழுது மிக நல்ல பலன் இருக்கும். நீங்க அழகா உடலும் மனசும் சுத்தமா இருந்தா போதும், மாடியில போய் அழகா நின்று ஆகாயத்தை பார்த்து பாடலாம். அபிராமி பட்டர் ஆகாயத்தை பார்த்து அபிராமி வருவாள், பௌர்ணமி நிலவாக தோன்றுவாள்னு நம்பிக்கையோடு பாடினதனால்தான் அம்பிகை தோன்றினாள்.
அப்படின்னு சொன்னார் அபிராமி தான்.
அதனால பக்திக்கு தேவை நம்பிக்கை, புரியுதுங்களா? அந்த நம்பிக்கை இருந்தால் எல்லாமே கிடைக்கும். என்னை பொறுத்தளவுல நான் கனகதாரா சூத்திரத்தை பூஜை அறையில ஸ்பெஷலா உட்காந்தெல்லாம் படிக்க மாட்டேன். மாலை நேரத்துல ஓய்வாக மனசு ரொம்ப அழுத்தமா இருந்ததுன்னா நிறைய நட்சத்திர கூட்டங்கள் இருக்கும், அழகான நிலவு வந்திருக்கும். அப்படியே வானத்தை பார்த்து ஒரு சேர் போட்டு உட்காந்து அதையெல்லாம் அந்த நிலவை பார்த்து மகாலட்சுமியாக பாவித்து இந்த வரிகளை பாடும் பொழுது அதுல கிடைக்கிற ஆனந்தம் சுகமே தனி. அதை ஃபாலோ பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் தான் தெரியும். என்னை பொறுத்தளவுல இறைவனுடைய பதிகங்களை ஆகாய வடிவில் பார்த்து படிப்பது நன்று. இன்னைக்கு என்னுடைய மாணவர்களுக்கு அபிராமி அந்தாதியை வானத்தை பார்த்து தான் டெய்லி சொல்லணும்னு டெய்லி டெய்லி ஒரு அபிராமி அந்தாதி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
வானத்தை பார்த்து தான்
ஸோ அப்ப என்னன்னா, இந்த கனகதாரா சோத்திரம் நம்ம படிக்கலாம். இது நமக்கு உணர்த்துவது எதை கொடுக்கிறாயோ அதை பெறுகிறாய். சாப்பாடு கொடுக்கிறியா, பசி இல்லாம வாழ்நாள் முழுக்க வாழ்வ. துணி கொடுக்கிறியா, சுக்கிர கடாட்சத்தோட நிறைவா இருப்ப. வெள்ளியும் தங்கமும் வைரம் கொடுக்கிறியா, அதுக்கு இணையான அரச பதவியை அன்னை தருவாள். அதனால தான் அரசர்கள் பார்த்தீங்கன்னா தன் தகுதிக்கேற்ப பொன்னும் பொருளும் நகையும் என்ன பண்ணுவாங்கன்னா பரிசளிப்பாங்க.
பொருளும் தான் கொடுப்பாங்க.
இன்னைக்கும் ஒருத்தர் ஒரு பரிசளிக்கக்கூடிய தொகை தன் தகுதிக்கு ஏற்றபடி இருந்தாதான் நான் அதுக்குள்ள வருவேன், இல்லைன்னா நான் பரிசு கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு நிறைய விளம்பரங்கள்ல ஸ்பான்சர்ஸ் பாக்குறீங்களா இல்லையா, அத்தனை பேருமே அவங்க தகுதிக்கு ஏற்றபடி தான் ஸ்பான்சர் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு விழாவினுடைய முடிவிலுமே கொடுப்பாங்க.
ம். ஆமா, ஆமா, நிச்சயமா கொடுப்பாங்க.
அதனால வரலட்சுமி நோன்பு காலகட்டமாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கொடுக்கும் தானமாக இருக்கட்டும், நீங்க மற்றவர்களுக்கு படையிலிடக்கூடிய உணவாக இருக்கட்டும், அத்தனையிலும் உங்களுடைய உயர்வான எண்ணத்தை காட்டுங்கள். அந்த உயர்வான எண்ணம் உங்கள் வீட்டில் உயர்வான பொருளினுடைய பிம்பங்களாக வந்து குவியும். இது நான் அனுபவத்துல கண்டது, நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க.
நிச்சயம். ரொம்ப அருமையான பதிவா இருந்தது சார். கனகதாரா சோஸ்திரம் உருவான கதை நான் உங்ககிட்ட கேட்டேன். அந்த கதையும் அழகா சொல்லி, அதே மாதிரி எப்படியெல்லாம் படிச்சா நமக்கு பலன், என்ன மாதிரி தானம் செஞ்சா பலன் அப்படின்னு ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். அப்புறம் எனக்கு ஒரு சிறு சந்தேகம் சார். இப்போ உங்களுடைய பதிவுகளை பார்த்தாலே நம்ம ஒரு பெரிய ஜோசியர் ஆயிடலாம், அந்த அளவுக்கு தான் உங்களுடைய எல்லா பதிவுகளும் இருக்கும். ஆனா முறைப்படி இந்த வகுப்புகள் அப்படிங்கிறது நீங்க ஆவணி மாசம் வருட வருடம் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா? அது வந்து எப்ப சார் நீங்க துவங்குறீங்க?
அதாவதுமா ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் நூற்றி ஐம்பது மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
கண்டிப்பா சார், நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.